அமிர்தாவுக்கும் குழந்தை பெத்துக்க ஆசை இருக்கு. ஆனா மாப்பிள்ளை தம்பி தான் இப்ப வேணான்னு சொல்றாரு இன்னும் அமிர்தா அவங்க அம்மா சொல்ல, அதுக்கு ஈஸ்வரி அவங்க அப்படித்தா, நாம ஒன்னு சொன்னா அவ ஒன்னு சொல்லுவான்னு சொல்றாங்க. நான் மாப்பிள்ளை கிட்ட பேசுறேன்னு அமிர்தாவின் அம்மா சொல்ல, பிறகு எழில் வீட்டுக்கு வர எழில் அவரை பஸ் ஏத்த அழைத்துச் செல்கிறாங்க. மறுபக்கம் பழனிச்சாமி லவ்ல பாக்கியா நினைவுகளோடு வீட்டுக்கு வர, அதை பார்த்து அவரது அம்மாவும் அக்காவும் பாக்கியா கிட்ட நீ பேசுறியா இல்ல நாங்க பேசவான்னு கேட்க, நான் சொல்றேன் இப்போ எனக்கு எதுவும் தோணல்னு பழனிச்சாமி சொல்லி பாட்டு பாடிக்கிட்டே போறாரு. இதையடுத்து செல்வி பாக்கியா முகத்தை பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க. உன்னையும் பழனிச்சாமியையும் நினைச்சு பார்த்தேன்னு சொல்ல, இந்த பக்கம் எழில் அமிர்தாவின் அம்மாவை கூட்டிச் செல்லும் போது அவர் பைக்கை நிறுத்தி குழந்தை பத்தி பேசுறாங்க. இப்போதைக்கு குழந்தை வேண்டாம், அது நிலாவிற்கு பிரச்சனையா கூட ஆகலாம். குழந்தை விஷயத்துல நானும் அமிர்தாவும் பேசி முடிவு பண்ணணும். நீங்க கொடுக்கிற ப்ரெஷர்ல நாங்க குழந்தை பெத்துக்க கூடாது என சொல்கிறாரு. அமிர்தாவுக்கும் நிலாவுக்கும் இந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்றாரு. அப்பிறகு எழில் வீட்டுக்கு வர ஈஸ்வரியிடம் குழந்தை பற்றி அமிர்தா அம்மா கிட்ட பேசுனீங்களான்னு கேட்க, ஏன் பாட்டி இப்படி பண்றீங்க என்று கேட்கிறாரு. நான் பேசிதான் ஆகணும், என்ன தப்பு இருக்கு என்று ஈஸ்வரி கேட்க, இந்த வீட்டுல திரும்பவும் குழந்தைய பத்தி பேசாதீங்க என்று எழுதி சொல்ல, ஈஸ்வரி நீங்க குழந்தை பெற்றுக்கிற வரைக்கும் நான் பேசுவேன்னு சொல்கிறார். இத்துடன் இன்றைய bakiya lakshmi serial எபிசோட் முடிவடைகிறது.